Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இமைப்பொழுது கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். இந்த வசனம் நம்ம நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம், பிரசங்கத்துல அதை குறித்து கேள்விப்பட்டிருப்போம். பாருங்க, நம்ம கூட சில நேரங்கள்ல இப்படிதான் இருக்கும். ஏதோ கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ற மாதிரி இருக்கும். ஏதோ கஷ்டப்பட்டு அந்நிய பாஷையில பேச முயற்சி பண்ணா கூட ஆவியில நிரம்பாத ஒரு வெறுமையான ஒரு நிலம் போல காணப்படும். எப்படின்னா, பசியே இல்லாத ஒருத்தர் போய் சாப்பிடுற மாதிரி, கட்டாயமா சாப்பிடுற மாதிரி, ஜெபமே இல்லாம, உற்சாகமே இல்லாம, அனலாவே இல்லாம நம்ம போய் என்ன பண்ணுவோம், கடமைக்காக ஜெபிக்கிறவர்களாய் நம்ம காணப்படுவோம். ஏதோ ஒரு வெறுமை இருக்கும், ஏதோ ஒரு அந்த இடத்துல நமக்கு ஒரு இது இருக்கும். அப்போ அது என்னவா இருக்கும்னா, நம்ம சில நேரங்களை தவறி இருப்போம். நமக்கே கில்ட்டி ஃபீலிங்ஸ் இருக்கும். நம்ம இந்த தவறு செஞ்சிட்டோமே, ஐயோ கர்த்தர் நம்மளை க கைவிட்டுட்டா, ஐயோ கர்த்தர் நம்ம மேல கோபித்து கொண்டா, அவருடைய முகத்தை நமக்கு மறைத்து கொண்டா நம்ம என்ன செய்வதுன்னு சில நேரத்துல நமக்கே கொஞ்சம் பயமும் கில்ட்டி ஃபீலிங்கும் இருக்கும். ஜெபத்துல வரும்போதே இந்த தப்போட நம்ம வந்திருக்கிறோமே, ஆண்டவர் வந்து நம்மளை என்ன நினைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள சில வந்து குழப்பங்கள் இருக்கும், பயம் இருக்கும் நமக்கு. ஐயோ நம்ம இந்த தப்பு பண்ணிட்டோம், பொய் பேசிட்டோம், கோவப்பட்டுட்டோம், ஆஹ் சண்டை போட்டுட்டோம், இப்போ வந்து நம்ம போய் ஜெபத்துல உட்கார்ந்தா நம்ம ஜெபம் கேட்கப்படுமா அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இருக்கும். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, உண்மைதான். சில நேரங்கள்ல நம்ம தேவனுக்கே பிரியமில்லாத காரியங்களை செய்யும் பொழுது ஆண்டவர் கூட சொல்றாரு. உங்களுக்கு அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஆஹ் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனமா வாசிக்கிறேன் பாருங்க. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். இமைப்பொழுது உன்னை கைவிட்டது உண்மைதான். உனக்கு அந்த ஃபீலிங்ஸ் வந்திருக்குன்னா நான் இமைப்பொழுது கைவிட்டது உண்மைதான். ஏன் தெரியுமா? நீ செஞ்ச சில காரியங்கள் எனக்கு கோபத்தை வந்தது. தாவீது இப்படியா சொல்லுகிறான், ஆண்டவரே என்னுடைய ஜெபத்தை தள்ளாமலும் உம்முடைய பரிசுத்த ஆவி என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாமலும் உன் சமூகத்தை விட்டு என்னை விலக்காமலும் இரும் என்று ஜெபித்து இருக்கிறான். ஏன் தெரியுமா? அவன் பாவம் செய்ததுனால அவனுக்கு வந்த அந்த கில்ட்டி ஃபீலிங்ஸ் அது அது நமக்கு வரும்போது நம்மளுமே இப்போ என்ன பண்றோம், உட்காரும்போது நமக்குள்ள அந்த ஒரு இது வருது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, உன்னை நினைச்சா எனக்கு கோபமும் வருது, அதனால உன்னை வந்து கடிந்து கொள்ளணும்னு தோணுது. சில நேரங்கள்ல உன்னை பார்த்தா பரிதாபமாவும் இருக்கு, ஐயோ என் பிள்ளை யாருக்கா அவளுக்கு, நான் தானே அப்படிங்கிற மாதிரி உண்மையில எனக்கு பரிதாபமும் வருது. ஒன்பதாவது வசனம் பாருங்க. இது எனக்கு நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல் இருக்கிறது. நோவாவின் காலத்துல ஒரு வெள்ளம் வந்துச்சு. அந்த வெள்ளம் வந்தப்போ ஆண்டவர் வந்து இனி நான் இந்த வெள்ளத்தினால அந்த பூமியை அழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வானவில்ல ஒரு அடையாளமா ஒரு உடன்படிக்கையா வைத்தாரு. அந்த அந்த உடன்படிக்கைய நினைவு கூர்ந்து நான் சொல்றேன், எப்படி இனி வெள்ளத்தினால பூமியை அழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு உடன்படிக்கையா வானவில்ல வச்சனோ, அதே போல இனிமே நான் உன்னை கோவிச்சுக்க மாட்டேன், இனிமே உன்னை நான் கைவிட மாட்டேன், இனிமே உன்னை நான் என்ன பண்ண மாட்டேன், திட்ட மாட்டேன், கடிந்து கொள்ள மாட்டேன்னு சொல்லி உங்ககிட்ட நான் என்ன சொல்றேன், நான் வந்து உனக்கு இறங்கி உன்னை மன்னித்து உனக்கு ஒரு நான் வார்த்தையை கொடுக்குறேன், ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறேன். அதனால நீ வந்து இனிமே என்ன பண்ணாத, கவலைப்படாத. இமைப்பொழுது உன்னை கைவிட்டது உண்மைதான், உண்மையில எனக்கு கோபம் இருந்துச்சு, இனிமே நான் உன்னை கோவப்பட மாட்டேன், உன்னை கடிந்து கொள்ள மாட்டேன், ஆனா நீ எனக்கு உண்மையா மாத்திரம் என் கூடவே இரு, எனக்கு அது போதும்னு கேட்கிறாரு. தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவன் அன்பு நிறைந்தவர். கொஞ்ச நேரம் கூட நம்ம அவரை விட்டு பிரிந்து போனா அவரால் தாங்க முடியாது. ஒரு கொஞ்ச நேரம் நம்ம அவரை விட்டு தூர போனா அவர் என்ன நினைப்பாரு, ஐயோ என் பிள்ளை தனியா இருக்கு, ஐயோ என் பிள்ளை பிரச்சனையில மாட்டிக்கும், ஆபத்து அவளுக்கு வந்துரும் அப்படி சொல்லி நம்ம கூட நம்மளை நினைச்சு கவ கவலைப்பட மாட்டோம். ஆண்டவர் நம்மளை நினைச்சு பயங்கரமா பயப்படுவாரு. அதுக்குதான் ஆண்டவர் சொல்றாரு, இனி நான் உன்னை க கடிந்து கொள்ள மாட்டேன், கோவப்பட மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். சரியா? நான் வந்து எப்படி வந்து நோ நோவா காலத்துல அந்த உடன்படிக்கையை வானவில்லை வச்சனோ அதே போல உனக்கு நான் என்ன பண்றேன், ஒரு அடையாளத்தை கொடுக்குறேன், ஒரு உனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறேன். அதனால நான் இனிமே உங்ககிட்ட அன்பா இருப்பேன், ஆனா நீ மட்டும் என்னை விட்டு போயிடாதுன்னு சொல்ற. தேவ பிள்ளைகளே, அன்பான தேவனிடத்துக்கு ஓடி வாருங்கள். அவரை போல நல்ல தேவன் இந்த உலகத்துல ஒருவரும் இல்லை. செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தந்ததுக்காக நன்றி. எத்தனையோ பேர் கில்ட்டி ஃபீலிங்ஸ்ல இருக்கிறாங்க, உண்மைதான். ஆனா ஏசப்பா, அவங்க இதெல்லாம் கேட்டு தேவன் நல்லவர், நான் இனி அவரோட கூட தான் இருப்பேங்கிற முடிவை எடுக்கிறதுக்கு அவங்க கூட நீங்க பேசுங்க. அவங்க தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது நீங்களும் அவங்களுக்கு இறங்கி உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.